ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க POST MAN. நம்மளுக்கெல்லாம் தெரியும், இப்போ விஜயோட ஒரு புது படம் வருதுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு உண்டான அப்டேட்ஸ் வருதுன்னு வச்சுக்கோங்க. அஜித் ரசிகர்கள் எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, நெகட்டிவ் கமெண்ட்ஸு ஹேஷ்டேக்ல ஷேர் பண்ணுவாங்க, விஜயை ட்ரோல் பண்ணுவாங்க, இப்படின்னு நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. ஆனால் விஜய் இப்போ மழையால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரிசி, காய்கறி, மளிகை பொருள் கொடுக்கிறாரு. மழையால பாதிக்கப்பட்ட மக்களை நேர்ல போய் சந்திக்கிறாரு, தன்னோட ரசிகர்களை நேர்ல போய் சந்திக்கிறாரு. ஹேண்டிகேப், ஊனமுற்றோர், வயசானவங்களா இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஸ்டேஜ்ல வந்து அந்த மளிகை பொருட்கள்லாம் வாங்க முடியாது. அதனால நீங்க அங்கேயே இருங்கம்மா, வயசானவங்களே நீங்க அங்கேயே இருங்க, நான் வந்து இந்த மளிகை பொருள்லாம் உங்களுக்கு கொண்டு வந்து கையில கொடுக்குறேன் அப்படின்னு ஸ்டேஜ்ல இருந்து கீழே வந்து இறங்கி அந்த மக்களுக்கு நல்லது பண்றாரு. அவ்வளோ பெரிய கூட்டம், அந்த கூட்டத்துல பாடி கார்ட்லாம் இல்லாம அவ்வளோ தைரியமா வெளியே போய் மக்களுக்கு நல்லது பண்றாரு. இதை பார்த்த அஜித் ரசிகர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, எங்க அஜித் வந்து அவருக்கு ஃபேமிலி தான் முக்கியம், அவரோட புத்தாண்டு தான் முக்கியம், அவரோட நியூ இயரை செலிப்ரேட் பண்றதுக்காக துபாயில அவங்களோட ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம எங்க அஜித்தோட பொண்ணு அவங்களுக்கு ஜனவரி 3ஆம் தேதி பர்த்டே வருது. அதை செலிப்ரேட் பண்றதுக்காக அஜித் விடாமுயற்சி படப்பிடிப்பை ஷூட்டிங்கை பாதியில நிறுத்திட்டு இப்போ துபாயில இருக்காரு. ஆனா விஜய் வந்து இப்போ மக்களோட பணியில தீவிரமா ஈடுபட்டுட்டு இருக்காரு. அதனால விஜய் எங்களை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம விஜயகாந்த் வந்து இறந்ததுக்கு அஞ்சலி செலுத்த விஜய் போறாரு. அப்போ அவர் மேல செருப்பு எடுத்து வீசுறாங்க. அதை பார்த்த அஜித் ரசிகர்கள், உங்களுக்குலாம் இதுதான் கடைசி வார்னிங், இந்த மாதிரி விஜய் பண்ற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு வார்னிங் கொடுக்குறாங்க. இப்படி நிறைய அஜித் ரசிகர்களை விஜய் வந்து இம்ப்ரெஸ் பண்ணியிருக்காருன்னு கூட சொல்லலாம். ஒரு பக்கம் ரஜினி ரசிகர்கள் இருக்காங்கல்ல, அவங்களாம் ட்ரோல் செய்யறாங்க. அது எதுக்குன்னா, விஜய் இருக்காருல்ல, அவரு இது ஒரு பப்ளிசிட்டிக்காக பண்றாரு அப்படின்னு சொல்லும் பொழுது அஜித் ரசிகர்கள்லாம், ஏப்பா அவர் ஆஃப் ஸ்கிரீன்ல இவ்வளவு நல்லது பண்றாங்க, அதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியாது, அதெல்லாம் ஒரு பப்ளிசிட்டிக்காக பண்றாரு, மக்கள் நல்லா இருக்கணும்னு ஒரு நோக்கத்தோட பண்றாரு, அவர் என்னதான் இருந்தாலுமே மக்களுக்கு நல்லது பண்றாருல, அது பப்ளிசிட்டியா இருந்தாலுமே அவர் நல்லது பண்ற மனசு இருக்கே அது போதும் அப்படின்னு சொல்றாங்க. விஜய் இப்போ அவரோட படப்பிடிப்பு, இந்த படத்தை நடிச்சு முடிச்சு கொடுத்ததுக்கு அப்புறம், அந்த கோட் இருக்குல்ல கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம், இந்த படத்தை நடிச்சு முடிச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக கட்சியில இணைய இருக்காரு. அதனால சில வருடங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சினிமா விட்டு தள்ளி இருக்க போறாரு. அப்போ அஜித் ரசிகர்களுக்கு இதுதான் சான்ஸ். ஏன்னா அப்போ டாப் 2 நடிகர்ல இருக்கிறது விஜய், அஜித், இவங்க 2 பேரும் தான். அப்போ விஜய் வந்து சினிமா விட்டு கொஞ்ச தூரம் தள்ளி இருக்கும் பொழுது அஜித் அந்த டைம்ல பெரிய பெரிய இயக்குனர்களை பிடிச்சி நல்ல படம் நடிச்சா கண்டிப்பா டாப் 1ல வரதுக்கு சான்ஸ் இருக்கு.
பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு.